ஐயோ
பாவி.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு ஒட்டுக்கிற வாடி எப்படியா வாடி.
வாடா.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு என்ன போட்டுக்குன்னு மடக்கி.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கிற மடக்கி.
அடிய புண்ணு எனக்கு நீதான் ஜோடி.
சிலுக்கு சுமித்தாவா சிலுத்துக்கிறே சிலுக்கு சுமித்தாவா.
வேணாண்டா.
அட வாங்கடிய.
சூரியம்மா இம்மா நேரம் நிறுத்த வரப்பையா?
ஏய் வாம,
ஆண்டி வேணுமா?
ஏய் வாம,
எனக்கு பிடிக்காது.
என்னத்தை தான் பிடிக்க போறப்போ? ஏய் வா,
ஐயோ, எனக்கு ஆடவர் பார்த்தாவே ஆவாது.
ஆம்பளைய பார்த்தா ஆவாதா?
ஆவாது ஆவாது.
வா, உம்மா ஆனூர் பசங்க மோசமான பசங்க, வா.
ஆஹா, வேணாம். ஐயோ வேணாம் வேணாம்.
ஏய் வாடி,
அதுக்கு பயந்துதான் கீழே கூட இன்னும் இறங்காம இருக்கேன்.
கீழே இறங்கலையா பாப்பா?
இறங்கவே இல்லை நானு. ஏய்
ஊன் சொல்றியா பாப்பா? ஏய் ஊன் சொல்றியா பாப்பா? உம்மா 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 உம்மா. பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போலன்னு நிக்கிறேன் உன்னை.
ஆமா ஆமா, என்ன பாட்டு பண்ண? என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா? ஊ
ஐயோ ஐயோ, இன்னொரு பாடு.
அவ்வளவு நல்லா பாடுறேன்.
ஆமாண்டா.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்.
சரி, அப்படியே உன் விருப்பப்படியா ஊ சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவ?
பின்னாடி ஒண்ணுக்கு தான் போவேன்.
ஒண்ணுக்கு தான் போவ. டேய், உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார், எந்த நாடு
யார் சொல்ற பாடு?
என்ன சொன்னா?
அவள் யார்?
எந்த நாடு, அவள் பெயர் என்ன?
நாடு. ஏ போகிற ரோ.
போய் கேள்றோம். கேளு போ.
பாப்பா
டேய், யார பார்த்து பாப்பான? அடா அரை பொட்ட வெண்டைக்காய் போற மாதிரி அவன் புட்டுல வந்து எரிஞ்சுக்கோ.
அரை போட்டியா? வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு
புட்டுடுவேன்டா.
புட்டு சும்மா வைக்காத, கோயம்பேடுக்கு லோடி வச்சிரு.
எங்க
உம்மா சோன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன். பாப்பா மண்ணுக்கான கேட்கிறேன். இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார். சிரிக்காத கோத்த சூத்து கேட்டுக்கிட்ட. பாப்பா உன் பேர் என்ன? உம்மால உன் பயிர் என்னடி?
என் பயிர் ஐயாயிரம் ஐம்பதுங்க.
ஐயா கேட்டுக்கடா ஒன்பது.
ஐம்பது.
டேய், யார பார்த்து ஒன்பதுன்ற?
உன்னை கேப்பனா?
நானா ஒன்பது?
உன்னை கேப்ப என்ன சொன்னாலும் சொல்லுவாங்க, உன்னை சொல்லுவாங்களா? சிரிச்சு கடுப்படா பாய். பாப்பா இப்பேற்பட்ட அழகை நாங்கள் இதுவரை பார்த்ததே கிடையாது.
ஆஹா ஆஹான்னு யாரு
ஓஹோவா, பார்த்தாயா? இவர் யாருன்னு தெரியலையா?
யாருனே தெரியல.
ஓ my God.
டேய், யாருடா அவன்?
எவன் அவன்?
அவன் யாரு? அவன் அவன் யாரு?
நான் கேக்குறேன், எங்க ஐயா யார் தெரியுமா?
யார் அவன்?
அவர் ஒரு பொட்ட ரவுடி.
டேய், நானா பொட்டற விடி?
பேட்ட பேட்
பேட்டை பேட்டை சவுக்காரி பேட்டை.
அது கலங்கும்.
ஆ,
பாத்தியா எவ்வளவு வாட்டம் காட்டமா உட்காந்துக்கிறார் பாத்தியா?
டேய், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சஜைக்கும்
உங்க ஐயா வயித்துக்கு என்னடா சாப்பிடுறாரு?
ஆ பீ துன்றார். கேக்குறாரு அவன் கேக்குறாள், அவ கூட போய் சண்டை போடக்கூடாது.
யார பார்த்து சொல்றா?
வாட்டம் சாட்டமா எங்க ஐயா தாசு பிரியாணி பிரியாணி
எல்லாம் பொசு பொசுன்னு இருக்கிறாருடா.
பராணி சோறு கவர் தான் எடுத்து போவார் வாயார்.
ஐயோ,
வேற சொல்ல முடியுமா முடியாதா?
டேய், என் பேரு சொல்ல முடியாது. போடா போடா.
ஓ
டேய்,
அம்மால ஏந்து வாடா.
டேய், அவள் பெயரை கேட்காமல் இந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது.
ஒரு பொட்டை சிரிக்கி நம்மள போடான்னு கேக்குறான், அவளை தூக்கி போட்டு நக்காம
போய் கேளு, பேரை கேளு. நறுக்கணும் நறுக்கணும், சரியா சொல்றோம். போடு.
போடா நான் கேக்குறேன் போடா. உம்மா அடிக்கிற அடியில இந்த ஆணூர்ல உம்மா அரைப்படி மூத்திரம் பேஞ்சுக்கணும். நாளைக்கு போய் வள்ளி போட்ட ஆத்துல நீ பேஞ்சான்னா பேயறனா எனக்கு வேற சொல்ல முடியாது, வேற சொல்ல முடியாது.
அடிக்குள்ள பார்க்கலாம். முடியாதுடா,
உம்மா அடியாத மாடு படியாது. என்ன சொல்லு பாக்குறா?
அடிக்காதடா.
உம்மா பேரை சொல்லு.
முடியாதுடா, முடியாதுடா.
வாத்தா உன் பேர் என்ன? மூடி வாய, வாய மூடு. உம்மால உன் பேர் மூடு வாய.
என் பேர்
உம்மால கூத்த கீசி போடுவோம். என்ன வா உம்மால உம்மால உன் பேர் என்ன?
என் பேர்
வாய மூடு, வாய மூடு.
டேய் வலிக்குதுடா.
உம்மா வலிக்காது. உம்மால ஏய் திரும்ப உம்மால உன் பேர் உம்மால வாய மூடு.
என் பேர்
உம்மளை உன் பேர் என்ன?
டேய் டேய்
உம்மால தாலி அறுத்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்த
டேய், அதான் வேலையா? ஏடா அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
கேட்டா
அவ சொன்னாலா? அவள் பெயரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
நான் கூறுகிறேன் லோகிதாசா.
டேய், உன் பெயர் என்ன? உன் பெயர் என்ன?
அப்பா
மூடுவாய மூடுவாய மூடுவாய. பேர் சொல்ல, உன் பெயர் என்ன?
யாப்பா
மூடுவாய. பேரை சொல்றா, உன் பெயர் என்ன?
யாப்பா வாயை முட்டை சூத்தாடியா சொல்லுவாங்க.
மூடுவாய. அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை முடுனா பேர் எப்படி சொல்லுவா?
ஆண்டா
முதல்ல போய் கேளு போ.
விட மாட்டாரு ஆளு.
வாட்டவா
பேர் கேளு.
ஏ பாப்பா, அலராதே அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
தகப்பா, நீ வாப்பா.
முன்னாடி
ஏய், உன்னை பார்த்தாலே பயமா இருக்குடா எனக்கு.
பார்த்தா பிடிக்காது உம்மா, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும்.
என்ன சொல்லுறான் இவன்?
அம்மா வாடி, உம்மா கம்முன்னு படுத்துக்கோ.
முடியாது. ஐயோ முடியாதுடா,
பர்றி உம்மால மூக்களை பூரா விட்டுடுவான். படுத்து
முடியாதுடா,
வாமா, வாடி வாடி, முத்தம்னா பல்லு சாரி போடுவா.
முடியாது, முடியாதுடா.
டேய் வாங்க.
என்ன மச்சான்
என்ன மச்சானா? இனி முத கொண்டு இந்த இடத்துல உனக்கு வேலை கிடையாது.
பயங்கர பாடு பண்றது.
ஒரு வாரம் விட்டு போற உனக்கு.
வேலை கிடையாதா?
ஆமாண்டா,
எனக்கு வேலை கிடையாது.
வேலையே கிடையாது போ.
வள்ளிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுங்கன்னு வழி தெரியாத நின்னுங்க இருந்தீங்க. நான் கருத்தூர்ல இருந்து வராங்காட்டி இவங்க வந்துட்டாங்க, எதிர்க்காங்க. அப்பவே வேலை இல்லைன்னா பேகு தூக்கின்னு அப்படியே வீட்டுக்கு போயிருப்பேன்.
ஏ இப்போ போயா.
என்ன இந்நேரத்துக்கு யாரும் உம்மால ஏச்சும் போவாயா?
டேய் போடா,
என்னை அமுச்சிட்டு என்ன பண்ண போறேன்?
வெங்காயம் வெட்ட போறேன்.
தோலாவது உரிக்கிறேன், வெட்டிவியா உரிப்பேன்.
டேய் போடா, நானே வச்சுக்கிறேன்.
வணக்கம் மச்சான். மச்சான் உம்மால இறங்கி நவுத்த போறான் பாரு.
டேய்
மாமா மாமா, டேய் இல்ல போடா. மாமா, I love you.
நானா தகுட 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 ஏ தகுட தகுட தகுட.
மன்னாரு நான் மன்னாரு மகிமை மன்னார் என்ன சொன்னாரு? பாலாத்து ஓரமா மயிர புடுங்க சொன்னாரு. பாப்பா மாமானு கூப்பிட்ட உடனே மத்த ஐந்து தாண்டி அடிக்கிற எதுக்குடா நிக்கிற தேவையா பையா? போடா உள்ள. டேய், அறியாத பசங்க நாங்க எதனா செய்வோம், வாரி அடிச்சுன்னு உள்ள போ. போடா போ உள்ள போ. டீ வந்து சாப்பிடு. கண்ணி ஐயம் என் மாமா. எப்படியா பையன்? நான் ஒரு ரெண்டு சிங்கிள் பார்த்துட்டு அனுப்புறேன் போ. பாப்பா சத்தியமா நான் தானா மாமா?
மாமா
ஏய் போடா, தயவு செய்து. ஐயோ அறியாத பசங்க டேய், ஒரு காதலை பிரிக்காதடா சொல்றதுக்கு. மாமா அடாடா மாமா தாங்க மாட்டான் பழுகுது. டேய் ஆசையா இருந்தா ஒரு விளக்கு நாட்டம் ஓட்டு. மாமா துணி உள்ள மச்சி வை. மாமா நான் கூப்பிட்டேன், என்ன பண்ணலாம்?
ஆமாங்க.
ஏய் ஐயோ கிச்சன் பத்தாதடா மச்சான், என்ன அடாடாடா மாமான்னு கூப்பிட்ட உடனே அளவு கடந்த பாசம்.
என்ன பாசம்?
கண்ணி தேங்காய் முடி முட்டுது.
ஆஹா
கண்ணே கலையமுடி கற்கண்டே கற்கண்டே.
ஆஹா ஆ ஐயோ ஆஹா அப்படியா?
அடாடாடாடா உன் கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு, உன் மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு, உன் பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் ஊத்தை அதை விட அழகு.
ஐயோ ஆஹா ஐயோ
வாரி அடிச்சுன்றா பையா கம்முனாரா. அடடடா மாமான்னு கூப்பிட்ட உடனே நம்மளுக்கு கிளம்பிடுச்சு ஆசை.
என்னது? ஆஹா ஆ
என்னை கட்டிப்பிடி. இந்த செவிட பையனை எட்டினா ஒட்டா. பாப்பா மாமான்னு கூப்பிட்டுருக்கிறேன்.
ஆ
இதுவரை என்னை யாரும் மாமான்னு கூப்பிட்டது கிடையாது.
அப்படியா?
நீ தான் முத முத மாமான்னு கூப்பிட்டுக்கிற.
ஐயோ.
அத்தை மக.